வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். திருநீற்று புதன் என்பது சாம்பல் புதன் என்றும் விபூதி புதன் என்றும் அழைக்கப்படுகின்றது. திருநீறு பூசும் நிகழ்ச்சி திருப்பலியின் போது நடத்தப்படுகின்றது. மனிதா மண்ணாய் பிறந்த நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று கூறி அருட்தந்தையர் எமது நெற்றியில் திருநீற்றை பூசுகின்றார்கள். இயேசுவின் திருப்பாடுகளை நினைவு கூறும் தவக்காலத்தின் முதலாம் நாள் இந்த சடங்கின் மூலமாக ஆரம்பமாகின்றது. உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கின்றார் ஆண்டவர். தவக்காலம் என்பது மனமாற்றத்துக்கான ஒரு காலமாக கருதப்படுகிறது. மனதுக்கேற்ப பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்கள் மனம் திரும்ப வேண்டிய காலம், மனிதனின் சுய ஆய்வு பயணத்தின் காலம். இதற்கு அடையாளம் நெற்றியில் பூசப்படும் விபூதி. விபூதி என்பது தவக்காலத்தின் தொடக்கம். தவக்காலத்தில் எல்லா மீட்பிலும் அடங்குகின்றன. தவக்காலத்தில் 16 வயதுக்குட்பட்டவர்கள் சுத்த போசனமும், 18 வயதுக்கு மேற்பட்டோர், 60 வயதுக்கு மேற்பட்டோர் என அனைவரும் வாரத்தில் ஒரு நாளாவது உண்ணா நோன்பு இருக்கலாம். அரச சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்தும் இல்லாமல் போய்விட்டது என்று அரச சேவையாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். யார் குறிப்பிடுவது உண்மை? புத்தாண்டுக்கு முன்னர் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்துக்கு சவால் மிக்கது என புதிய ஜனநாயக முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்தன தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். புதிய வரவு திட்டம் தொடர்பில் விவாதம் இடம்பெறவுள்ள 6, 7 ஆகிய இரு தினங்களிலும் சுகாதார ஊழியர்களுக்கான கொடுப்பனவு சலுகை குறைக்கும் எதிர்ப்பு தெரிவித்த சகல சுகாதார ஊழியர்களும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக சுகாதார நிபுணர்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ரவி குமுதேஷ் குறிப்பிட்டார். சுகாதார ஊழியர்களின் பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். வேதனம் முரண்பாடு உள்ளிட்ட பிரச்சினைகளை முன்வைத்த அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினால் இன்றைய தினம் முன்னெடுக்கவிருந்த ஒருநாள் அடையாள புறக்கணிப்பு எதிர்வரும் 21ஆம் தேதி வரையில் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸவுக்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் இடையே நடைபெற்ற கலந்துரையாடலை அடுத்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அச்சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச தெரிவித்தார்.
சுகாதார அமைச்சருடனான இந்த சந்திப்பில் வைத்தியர்களுக்கு ஏற்பட்ட அநீதிகளை சரி செய்து நியாயமான தீர்வை பெற்றுக் கொடுப்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதியளித்தார். இதற்கான பணிகளை முன்னெடுப்பதற்கு கால அவகாசம் வழங்கி பணிப்புறக்கணிப்பு தீர்மானத்தை கைவிடுமாறு அமைச்சர் கூறியிருந்தார். அதற்கமைய வைத்தியர்களுக்கான கொடுப்பனவு தொடர்பில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறைமையொன்றை பாதீடு தொடர்பில் இறுதி வாக்கெடுப்புக்கு முன்னதாக முன்வைப்பதாக சுகாதார அமைச்சர் உறுதியளித்திருந்ததாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகததாச தெரிவித்தார். மீனவர் பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு கோரியும் இலங்கையில் உள்ள படகுகளையும் கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் முன்னெடுத்திருந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் 8 நாட்களின் பின்னர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை அதிகரிக்கப்படும் என தமிழக மாநில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்த நிலையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த மீனவர்களை தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் உள்ளிட்ட தரப்பினர் நேரில் சந்தித்து கலந்துரையாடினர். அதே நேரம் நீண்ட காலமாக படகுகள் மீட்கப்படாமல் உள்ள மீனவர்களுக்கு வழங்கப்படும் கொடுப்பனவு 6 லட்சம் இந்திய ரூபாவிலிருந்து 8 லட்சம் இந்திய ரூபாவாக அதிகரிக்கப்படும் என தமிழக மாநில முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்தார். அத்துடன் இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களின் குடும்பங்களுக்கு தற்போது வழங்கப்படும் 350 ரூபாய் இந்திய கொடுப்பனவு 500 இந்திய ரூபாவாக அதிகரிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். மன்னார் ஊடகவியலாளர் ஜெகன் எழுதிய மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் எனும் நூல் வடமாகாண ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டது. மன்னார் ஊடகவியலாளர் ஜெகன் எழுதிய மன்னார் ரோட்டரி கழகத்தின் நிதி அனுசரணையுடன் வெளியீடு செய்யப்பட்ட மகாவம்ச விஜயனும் மன்னார் கட்டுக்கரை பிரதேசமும் என்னும் நூல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்களிடம் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டது. இதே நேரம் ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைவாக குறித்த நூலில் ஒரு தொகுதியை யாழ்ப்பாண நூலகம், யாழ் பல்கலைக்கழகம் உள்ளிட்ட முக்கியமான நூலகங்களுக்கு வழங்குவதற்கு வடமாகாண உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் அவர்களிடம் நேற்று மதியம் கையளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் லட்சுமி கரங்கள் தொண்டு அமைப்பின் பணிப்பாளர் சக்தி ராமலிங்கம், மன்னார் ஜெயவீர ஆஞ்சநேய சுவாமிகள் ஆலயத்தின் தர்மகர்த்தா சினியா கிருபாகரன், சுயதொழில் முயற்சியாளர் ராகமுத்து சேதுபதி போன்றவர்கள் கலந்து கொண்டு நூல்களை வழங்கி வைத்திருந்தனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தல் இடம்பெறாது என்று தேர்தல் தெரிவத்தாட்சியாளர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேச சபைக்கான தேர்தலுக்கு கட்சிகள் கட்டுப்பணங்களோ வேட்புமனுக்களோ செலுத்த முடியாது என கிளிநொச்சி மாவட்ட தேர்தல் தெரிவித்தாட்சியும் மாவட்ட அரசாங்க அதிபருமாகிய எஸ் முரளிதரன் ஊடக சந்திப்பின் போது தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
தேர்தல் ஆணைக்குழுவிடமிருந்து கிடைக்கப்பெற்ற சுற்று நிரூபத்துக்கு அமைவாக உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் 2025க்கு அமைவாக கிளிநொச்சி மாவட்டத்திலே காணப்படுகின்ற 3 உள்ளூர் அதிகார சபைகளிலே பூநகரி அதிகார சபை உள்ளூர் அதிகார சபை தவிர்ந்த கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி உள்ளூர் அதிகார சபைக்கான பெயர் குறித்த நியமனங்களை கையேற்பதற்கான திகதிகள் தொடர்பான அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே வைப்பு பணத்தை பெற்றுக்கொள்வதற்கான திகதியாக மார்ச் 3ஆம் தேதியிலிருந்து மார்ச் 19ஆம் தேதி வரையிலான காலப்பகுதி அறியத்தரப்பட்டிருக்கின்றது. இந்த காலப்பகுதியிலே அலுவலக நாட்கள், விடுமுறை நாட்கள் சனி ஞாயிறு ஓயா தினங்கள் தவிர்ந்த அலுவலக நாட்களிலே 8:30 மணி முதல் மாலை 4:15 மணி வரை தங்களுடைய வைப்பு பணத்தை செலுத்த முடியும். அதற்கு அப்பால் பெயர் குறித்த நியமனங்களை கையேற்பதற்காக மார்ச் 17ஆம் தேதி முதல் மார்ச் 20ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை பெயர் குறித்த நியமன பத்திரங்களை கையேற்பதற்கான திகதியும் அறியத்தரப்பட்டிருக்கின்றது.
தங்கச்சி மடத்தில் நேற்று நடைபெற இருந்த மீனவர்களின் தீக்குளிப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் காத்திருப்பு போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கைது செய்யப்பட்ட இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் மீன்பிடி விசை படகுகளையும் எந்தவித நிபந்தனைகளுமின்றி உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். கிடப்பில் போடப்பட்டுள்ள இரு நாட்டு மீனவர்கள் பேச்சுவார்த்தையை துரிதப்படுத்தி மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெற்றுத்தர வேண்டும் என்ற உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை மீனவர்களின் காத்திருப்பு போராட்டம் தொடங்கி இன்று 5வது நாளாக நடைபெற்று வருகின்றது.
இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ள மீனவர்களை உடனடியாக விடுவிக்க கோரியும், எங்களுடைய வாழ்வாதாரமாக படகுகளை விடுவிக்க கோரியும், நீண்ட காலமாக இருந்து வர இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண கோரி நாங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம் பண்ணி 5 நாளாக காத்திருப்பு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதன் வாயிலாக தமிழக அரசு மூலியமாக இலங்கை சிறையில வாடுற மீனவ குடும்பங்களுக்கு 350 ரூபாய் வீதம் இருந்ததை 500 ரூபாயாக அதிகப்படுத்தியும், அதே மாதிரி படகை இழந்து வாடுற குடும்பங்களுக்கு படகு உரிமையாளருக்கு 6 லட்சத்திலிருந்து 8 லட்சம் ரூபாயாக அதிகப்படுத்தி உயர்த்தி கொடுத்திருக்காங்க. அது போக இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் அவர் தலைமையில வந்து மாண்புமிகு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காண்றதாக அவங்க செய்தி வெளியிட்டிருக்காங்க, உறுதியளிச்சிருக்காங்க. இந்த மீனவர் சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோக எங்களுடைய பிரச்சனை என்பது இது இந்திய அரசாங்கத்துடைய பிரச்சனை. நேரடியாக வெளியுறவு கொள்கையில தலையிட்டு இலங்கை சிறையில் உள்ள அந்த மீனவர்களை விடுவிக்கவும் அந்த படகுகளை விடுவிச்சு கொடுக்கவும் இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. ஏன் இந்த தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் பிள்ளையா பாக்குறாங்கிற ஒரு வேதனை இருக்குது. அதனால மத்திய அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து எங்களுடைய கோரிக்கையிலான அந்த மீனவர்களையும் படகையும் விடுவிச்சு கொடுக்கணும். இந்த நீண்ட கால பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு காணணும். தமிழக அரசு இன்றைக்கு எங்களுக்கு இந்த அறிவிப்பு செய்ததுனால நாங்க அறிவித்திருந்த இந்த தீக்குளிப்பு போராட்டத்தை நாங்க தள்ளி வச்சுட்டு அடுத்த கட்ட போராட்டம் மாலை 6 மணிக்கு அறிவிக்கப்படும். அதுவரை எங்களுடைய போராட்டங்கள், எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்படும். கூடிய விரைவில் எங்களுக்கு நிரந்தர தீர்வு காணலைனா தமிழகம் தழுவிய மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்புங்கிறத இதன் மூலம் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.
இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தினர். அங்கு அவர் தெரிவித்ததாவது:
வணக்கம். இன்றைக்கு நான் இந்த ஊடக சந்திப்பை இரண்டு நோக்கங்களுக்காக கூட்டியிருக்கிறேன். ஒன்று, உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அறிவித்தல் நேற்றைய தினம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக குறுகிய காலத்திலே, அதாவது 17ஆம் தேதி துவக்கம் 20ஆம் தேதி வரையிலே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட நிலை இருக்கிறது. அது முதலாவது ஒரு செய்தி. எங்களுடைய கட்சி உறுப்பினர்கள் ஏற்கனவே நாங்கள் கலந்துரையாடலின் அடிப்படையில் துரிதமாக அவர்களுடைய செயல்பாடுகளை செய்து உரிய நேரத்திலே உரிய ஆவணங்கள் ஓடு தயாராக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை விடுவது, அது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுக்கு. ரெண்டாவதாக, இந்த மக்களுக்கான ஒரு வேண்டுகோளை நான் விட விரும்புகிறேன். அதற்கு முன்பாக நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியோடு சேர்ந்து 4 பிளாட்டெலோ EPRLF அமைப்புகள் ஓடு ஒரு கூட்டு, அதாவது 2023 வரையிலே உள்ளூராட்சி மன்றங்களை கூட்டமைப்பாக சந்தித்து வந்திருக்கிறோம். பின்னர் அதே போல் இனிமேலும் அவ்வாறு செயற்பட முடிய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் 3 கட்சிகளுக்கும் எழுத்து மூலம் கட்சி தலைவர்களுக்கும் எழுதியிருந்தேன்.
ஐயா, இந்த முறை உள்ளூராட்சி தேர்தலில் வந்து கணிசமான அளவு இளைஞர்களை உள்ளிருக்க வேண்டும் என்று சொல்லியும் பெண்கள உள்ளிருக்க வேண்டும் என்று சொல்லியும் ஒரு நிலப்பாடு வந்து தேர்தல்கள் திணைக்களத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்போ
இப்போ உங்களுக்கு தான் தெரியும், ஒரு மாதத்துக்கு முன்னமே நான் 28ஆம் தேதி பிறகு 28ஆம் தேதி இந்த நீ சொல்கிற பதில் தலைவர் சரி, 30ஆம் தேதி உங்களுக்காண்டு சொன்னானா இல்லையோ?
இந்த முறை அதற்குரிய நடவடிக்கைகள் இளைஞர்கள் முன்வருகின்றார்களா? என்ன மாதிரி நிலைமை இருக்கு
இளைஞர்களும் யுவதிகளும் சரிங்கன்னு சொன்னானே இல்லையோ? அதை சொல்லி செய்யலை, நாங்களே சொன்னது, நானே சொன்னது. இப்போ உங்களை கூப்பிட்டு அதுக்கு தான் நான் கடை திறந்திருக்கிறேன். யாரும் பெறலாம். பிரச்சனை இருந்தால், ஆர் பிரச்சனை இருந்தால் கொஞ்சம் சிக்கல் இருக்குது தம்பி.
உள்ளம்
நீங்களும் கோணங்களில் பார்க்கக்கூடாது, உங்கள் கோணங்களில் பார்க்க வேண்டாம். நிதானமாக பாருங்க. இல்லை, இது தேசியம்.
நானும் இல்ல தேசியம். நாங்கள் கேட்கிறோம் தமிழரசு கட்சி ஏன் அந்த அளவு
ஐயா? இளைஞர்கள்
உங்களுக்கு கட்சியை வருது
நிலைக்கு போகிறதுக்கு ஏன் போக விடுவான் ஜனநாயக கட்சின்னு சொல்றீங்க?
என்ன?
ஏன் இந்த குழப்பங்களை வேற விடுவான்?
ஓ,
கட்சிக்குள்ளேயே குழப்பம் இருக்கு.
கட்சிக்குள்ள நீங்கள் சொல்கிற சரி, எனக்கு தெரியும்.
அதைத்தான் நாங்கள் விரும்பலையே. மக்கள் அதை தான் விரும்பலையே.
கட்சிக்குள்ள பிரச்சனை எந்த கட்சிக்குள்ள இல்லை.
ஐயா
எந்த கட்சி ஏன் நீங்க மற்ற கட்சியை பார்க்க போறீங்க?
நீங்கள் எந்த கட்சி சரியாக இருக்குது,
தமிழரசு கட்சியில் ஏன் அந்த குழப்ப நிலைக்கு வருது?
எந்த கட்சியில் ஒழுங்காக இருக்குது?
அதை பற்றி தேவையில்லை. நாங்கள் நீங்க சொல்றபடியா நாங்க பேசுறோம்டா.
நீங்களாம் எழுதுறீர்கள்.
தமிழரசு கட்சியில ஏன் இந்த குழப்பங்கள் வருது?
ஒரு குழப்பம் இல்லை, தமிழரசு கட்சிக்குள்ள குழப்பம் இல்லை. நான் சொல்கிறேன், அது வழக்கு வேற விஷயம், அதுக்கு உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்ப வழக்குல ஏன் நிக்குது?
நீதிமன்றம் தீர்க்கும், அது நீதிமன்றம் தீர்க்கும்.
இல்ல இல்ல இல்ல
சும்மா குதக்கமாக கதைக்கக்கூடாது.
புதக்க கதை இல்லையா?
வழக்கு இருந்தால் இருக்கட்டுமே, வழக்கு இருக்கத்தக்கதான். இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே கட்சி நடந்தானே இருக்கு.
அதானே
ஒரு தேர்தலில் சந்தித்தானே இருக்கிறோம், ஒரு தேர்தலில் சந்தித்தானே இருக்கிறோம். முரண்பட்டதா? 2 பேருக்கு நோமினேஷன் இல்லைன்னா எல்லாரும் அடிச்சு பிரியாயினா. நோமினேஷன் கொடுத்தது தான், ஸ்ரீதரன் கேட்டது தான், சுமந்திரன் கேட்டது தான். தம்பி எனக்கு தெரியும், நான் அப்போ பதில் தலைவர் இல்லை,
இப்ப தலைவர், இப்ப பதில் தலைவர்.
இப்போ இல்லை. அப்போ இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல் இல்லை, நிமிர்ந்து தான் நிற்கிறேன். நான் தான் சொல்கிறேன், நான் அசைய மாட்டேன். இல்லை, நீங்கள் நான் உண்மை, நீங்கள் நீதி செய்யுங்கோ. இப்போ நான் உங்களுக்கு கேட்கிறேன் என்றால், நான் ஏதோ சொல்கிறேன் என்றால் ஊடகங்கள் கொஞ்சம் நீதி செய்ய வேணும், நியாயம் செய்ய வேணும். நான் இதிலே ஒன்றும் பொய் பொழுக்கல. ஆவணங்கள் இது மினிட்ஸ் புத்தகம். அப்போ எங்களுக்கு தமிழரசு கட்சியை சும்மா போட்டு அடிக்காதீங்க.
யாழ் இயற்றாலை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலையின் வருடாந்த செயற்பட்டு மகிழ்வோம் விளையாட்டு நிகழ்வு நேற்றைய தினம் வெகு சிறப்பாக இடம்பெற்றது. பாடசாலை முதல்வர் திருமதி தவசுரூபன் ஸ்ரீமோகன் அவர்களின் தலைமையில் பாடசாலை விளையாட்டு மைதானத்தில் பிற்பகல் 1:30 மணிக்கு இடம்பெற்ற இந்நிகழ்வில் தென்மராட்சி வலயக்கல்வி அலுவலக கல்வி நிர்வாக பிரதிக்கல்வி பணிப்பாளர் உயர் திரு சுப்பிரமணியம் ஸ்ரீகுமரன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தார்.
உலக வங்கி நிதியுதவியில் காலநிலைக்கு சீரமைவாக நீர்ப்பாசன விவசாய திட்டத்தின் மூலம் கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள் பலர் பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ரீதியிலாக நன்மை அடைந்துள்ளனர். குறித்த திட்டத்தில் பிரதிபலிப்பாளர் பாபு தெரிவிக்கையில் கிளிநொச்சியில் நேற்று நடத்திய ஊடக சந்திப்பிலேயே குறித்த விடயத்தை தெரிவித்தார்.
உலக வங்கியின் நிதியுதவியுடன் 2019ஆம் ஆண்டு காலநிலைக்கு சீரமைவான விவசாய நீர்ப்பாசன திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இது கடந்த 6 வருடங்களாக இந்த விவசாய திட்டம் இலங்கையின் 6 மாகாணங்களில் 11 மாவட்டங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றது. கிட்டத்தட்ட 125 மில்லியன் US dollar இதற்காக உலக வங்கி வழங்கியுள்ளது. அந்த வகையிலே வடமாகாணத்தை பொறுத்தவரையில் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் காணப்படும், கிளிநொச்சி மாவட்டத்தில் காணப்படும் மண்டக்கல்லாறு ஆற்றுப்படுக்கையையும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் பேராறு ஆற்றுப்படுக்கையையும் அடிப்படையாக கொண்டு இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாக கருதப்படுவது எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த மாதிரி காலநிலை மாற்றத்தினால் ஏற்பட போகின்ற பாதிப்புகளை இருந்து இந்த திட்டப்பகுதிகளில் வசிக்கும் விவசாயிகள் விரைவாக மீண்டெழுந்து மீளவும் தமது தொழில் நடவடிக்கைகளை, அதாவது விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காகத்தான் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வகையிலே இந்த நான் முதல் குறிப்பிட்ட 2 ஆற்றுப்படுக்கைகளும் காலநிலை மாற்றத்தினால் மிகவும் பாதிக்கப்படக்கூடும் என்ற எதிர்கூறலை அடிப்படையாக கொண்டுதான் இந்த 2 ஆற்றுப்படுக்கைகளும் தெரிவு செய்யப்பட்டு அங்கு வசிக்கும் விவசாயிகளை முன்னேற்றுவதற்காகவும் அவர்களின் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி நீர்ப்பாசன திட்டங்களை புனரமைப்பு செய்து போதியளவு நீரை தக்க வைத்து நீரை சிக்கனமாக பயன்படுத்தி தமது விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது.
நெடுந்தீவு பிரதேச செயலகம் முன்பாக மதுபான விற்பனை நிலைய அனுமதிக்கு எதிராக பொதுமக்களின் அமைதி போராட்டம் இடம்பெற்றது.
வேண்டாம் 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 வேண்டாம். வசந்தீவை பாழாக்கும், வசந்தீவை பாழாக்கும், வசந்தீவை பாழாக்கும். வேண்டாம் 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 வேண்டாம். ரத்து செய், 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 ரத்து செய்.
பாடசாலை பிள்ளைகளை நிம்மதியாக வாழ விடு.
அழிக்காதே, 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 அழிக்காதே.
வத்தளை காந்தல்ல பகுதியில் உள்ள வீடொன்றில் உயிரிழந்த நிலையில் வர்த்தகர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட 22 வயதுடைய இளைஞன் விளக்கமறையில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபர் வலிசர நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் அவர் எதிர்வரும் 11ஆம் தேதி வரையில் விளக்கமறையில் வைக்கப்பட்டுள்ளார். கடந்த 27ஆம் தேதி மேற்படி வீட்டில் துர்நாற்றம் வீசுவதாக குறித்த வீட்டின் உரிமையாளரை நீண்ட நாட்களாக காணவில்லை எனவும் தெரிவித்து வத்தளை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதற்கமைய வத்தளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட விசாரணை அதிகாரிகள் சந்தேகத்துக்கிடமான வீட்டை பரிசோதித்துள்ளனர். இதன்போது குறித்த வீட்டின் உரிமையாளர் உயிரிழந்தமை தெரிய வந்துள்ளது. 50 வயதுடைய வர்த்தகர் ஒருவரை இவ்வாறு உயிரிழந்ததுடன் அவர் 3 பிள்ளைகளின் தந்தையாவார். உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனைக்காக ராகம வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த நபர் கூறிய ஆயுதத்தால் கழுத்து பகுதியில் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளமை உறுதி செய்யப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளது போன்று 7 வருடங்களாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மாகாண சபை தேர்தலையும் விரைவாக நடத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமையால் மாகாண அதிகாரங்கள் அதிகாரவாதத்துக்கு ஆளாகி இருக்கின்றன என புதிய ஜனநாயக முன்னணி உறுப்பினர் பைசர் முஸ்தபா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று தினம் நடைபெற்ற 2025 வரவு செலவு திட்டத்தின் போது பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைப்பு மற்றும் தொழில் அமைச்சின் நிதி ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்தார்.
வேட்புமனுக்கள் கோரப்பட்டுள்ள 336 உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுடையவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் எதிர்வரும் 12ஆம் திகதி நள்ளிரவு 12 மணியுடன் நிறைவடைந்ததாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தபால் மூலம் வாக்களிக்க தகுதி உடையவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான கால அவகாசம் நேற்று முதல் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எச்சந்தர்ப்பத்திலும் இத்திகதி நீடிக்கப்படாது என அறிக்கையொன்றை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தபால் மூல விண்ணப்ப படிவங்களை மாவட்ட தேர்தல் அலுவலகங்களில் அல்லது தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளமான www.election.government.lk பிரவேசித்து பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. 76 ஆண்டுகால சாபம் பற்றி தொடர்ந்து பேசாமல் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையை செயற்படுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar அரசாங்கத்தை வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இலங்கை மின்சார கட்டணத்தை குறைக்க தவறியதற்காக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்தார். தெற்காசியாவிலேயே இலங்கையில் அதிக மின் கட்டணம் அறவிடப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். மரிக்கார் எம்பியின் கூற்றுப்படி இலங்கையின் மின்சார கட்டணங்கள் தற்போது மற்ற தெற்காசிய நாடுகளை விட 254% அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் அதன் கொள்கை அறிக்கையை செயல்படுத்த எந்த குறித்த நடவடிக்கையும் எடுக்காமல் 76 ஆண்டுகால சாபத்தின் மீது எல்லாவற்றையும் குறை கூறி ஆட்சியை தொடர முடியாது என்று அவர் குறிப்பிட்டார். கனிமுல்லா சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட சம்பவத்துக்கு உதவிய முக்கிய சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தொடர்பில் தகவல் வழங்குபவர்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்ட பரிசு தொகையை அதிகரித்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி 10 லட்சமாக இருந்த பரிசு தொகை தற்பொழுது 12 லட்சமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவல் வழங்குபவர்களின் ரகசியத்தன்மையை பாதுகாப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இசாரா செவ்வந்தி தொடர்பில் ஏதேனும் தகவல் தெரிந்திருந்தால் அதனை அறியப்படுத்துவதற்கு பின்வரும் தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WT ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 67.77 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை 71.04 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதேபோல உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 4.28 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
தங்கள் தயாரிப்புகள் மீது வரிகளை விதிக்கும் அமெரிக்காவின் முடிவுக்கு கனடாவும் சீனாவும் அதே வழியில் பதிலளித்திருந்தன. டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் 25% வரிகளை விதிக்கும் திட்டத்தை முன்னெடுத்திருந்தால் செவ்வாய்க்கிழமை முதல் 30 பில்லியன் கனேடிய டாலர் மதிப்புள்ள அமெரிக்க பொருட்களுக்கு 25% வரிகள் விதிக்கப்படும் என்று கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்தார். 21 நாட்களுக்கு 125 பில்லியன் கனேடிய டாலரை மதிப்புள்ள அமெரிக்கா தயாரிப்புகளுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று ட்ரூடோ அறிவித்திருந்தார். கனடா மற்றும் மெக்சிகோ மீது அமெரிக்கா விதித்த வரிகளில் எந்த மாற்றமும் கிடைக்காது என்றும் முன்னர் முடிவு செய்தபடி மார்ச் 4ஆம் தேதி அவை நடைமுறைக்கு வரும் என்று ட்ரம்ப் திங்களன்று தெரிவித்தார். கனடா மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்பட்டு மேலும் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கூடுதலாக 10% வரி விதிக்கப்பட்டது. 30 நாள் இடைவெளிக்கு பிறகு கனேடிய பொருட்களுக்கு 25% வரியும் கனேடிய எரிசக்தி பொருட்களுக்கு 10% வரியும் விதிக்க அமெரிக்க நிர்வாகம் எடுத்த முடிவுக்கு எந்த நியாயமும் இல்லை என்று ரூடோ கூறினார். அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணத்தில் கடந்த வாரம் ஏற்பட்ட காட்டுத்தீ அருகில் உள்ள பகுதிகளுக்கு பரவ ஆரம்பித்து சுமார் 4000 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. வட கரோலினா மாகாணத்தை சுற்றியுள்ள 75 இடங்களில் தீ பரவியுள்ளது. தீயை அணைக்கும் பணியில் 500க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு கருதி 2000க்கும் மேற்பட்ட மக்கள் தமது குடியிருப்புகளிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இதேபோல கடந்த ஒரு வாரமாக நடைபெறும் தீயணைப்பு பணியில் இதுவரை 30% தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கோரளைப்பற்று மத்திய பிரதேச செயலகத்தின் எல்லைகள் இதுவரையில் நிர்ணயிக்கப்படவில்லை. பானம்பல ஆணைக்குழுவின் சிபாரிசுக்கு அமைய இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும். பொது நிர்வாக அமைச்சூடாக விசேட குழு ஒன்றை நியமித்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் MLAM Hizbullah வலியுறுத்தினர். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சு மற்றும் தொழில் அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனத்தை தேசிய கொள்கை கட்டமைப்பாக ஏற்றுக்கொள்ள அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பலம் பொருந்திய உற்பத்தி பொருளாதாரத்தின் மூலம் 2030ஆம் ஆண்டாகும் போது 120 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மொத்தம் தேசிய உற்பத்தி இலக்குடன் கூடியதாக நிலைதளராத பொருளாதார விருத்தி மற்றும் அபிவிருத்தியை நோக்காக கொண்டு வளமான நாடு அழகான வாழ்க்கை கொள்கை பிரகடனம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நமது TOP 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.